எல்ஷடாய் சர்வ வல்லவர், என்னை வாழ வைக்கும் நல்ல தெய்வமே. எல்ஷடாய் சர்வ வல்லவர், என்னை பெருக செய்த பெரிய தெய்வமே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் மீகா அதிகாரம் ஏழு இறைவார்த்தை எட்டு. என் பகைவனே, என்னை குறித்து களிப்படையாதே, ஏனெனில் நான் வீழ்ச்சியுற்றாலும் எழுச்சி பெறுவேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் யார் நம்முடைய பகைவனாக இருக்கின்றார்? நம்முடைய எதிராளி, சத்துரு, நாம் விழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பலதரப்பட்ட எதிர்ப்புகள், எண்ணங்கள், இவை அனைத்துமே நமக்கு எதிராக செயல்படுகின்றது. அதுதான் நம்முடைய பகைவனாக இருக்கின்றது. அது நினைக்கின்றது இந்த நாளில் நம்மை வீழ்த்தி விட்டோம் என்று. இந்த வார்த்தை சொல்லக்கூடிய உண்மை என்னதென்றால், என்னை வீழ்த்தி விட்டேன் என்று நீ மகிழ்ச்சி உறாதே, நான் விழுந்தாலும் மீண்டும் எழுவேன், மனம் மாற்றம் பெற்று மீண்டும் எழுவேன். நான் செய்த பாவத்தை நினைத்து வருந்தி மனம் மாறி ஆண்டவரோடு மீண்டும் இணைவேன். இதுதான் இந்த வார்த்தையின் அர்த்தம். பாவத்தில் விழுந்தாலும் மீண்டும் எழுவேன், மீண்டும் எழும்பி பிரகாசிப்பேன் என்பதுதான். இந்த நாளில் நாமும் தவறுகள், பாவங்கள் ஏதேனும் செய்திருந்தால் வருந்தி மனம் மாறி ஆண்டவரின் உடன்படிக்கைக்குள் மீண்டும் செல்வோம். ஆமேன். God bless you.